சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு மேல்மாகாண சபை உறுப்பினரும் ஊடகங்களுமான சுசில் கிந்தல்பிட்டிய இன்று காலை சென்றிருந்தார்.
අපි මේක වෙන බව ගිය සුමානෙත් නගර සභාවේ කොමසාරිස්.
இத்தகைய அழிவு ஏற்பட போகின்றது என கடந்த வாரமே நாம் நகரசபையின் ஆணையாளரின் கவனத்துக்கு கொண்டு வந்தோம். நானும் மாகாண தவிசாளரும் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு 10 குடும்பங்களை அகற்றிக் கொண்டோம். இத்தகைய சம்பவம் நடைபெறும் என்பதை அறிந்திருந்தும் ஏன் மக்களை அகற்றவில்லை என நாம் ஆணையாளரிடம் வினவுகின்றோம். அரசியல்வாதிகள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் போலி வாக்குறுதிகளை வழங்குகின்றனர். இது ஒரு பாரதூரமான நிலைமையாகும். யாருடைய வர்த்தக நோக்கத்திற்காக இந்த மக்களை வெளியேற்றாமல் இருந்தீர்கள் என்பதை இப்போதாவது நகரசபையின் ஆணையாளர் அம்பலப்படுத்த வேண்டும். யாருக்கு ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டுள்ளன, யார் ஒப்பந்தக்காரர், இப்போதாவது வெளிப்படுத்துங்கள். இந்த கபட ஒப்பந்தங்களை அம்பலப்படுத்துமாறு நாம் வலியுறுத்துகின்றோம். எனினும் நகர சபையும் ஆணையாளரும் பின்வாங்கினார்கள். அடுத்த வாரம் நான் உயர்நீதிமன்றத்திற்கு சென்று எனது செலவில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளேன். இந்த ஊழல் மிக்க கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்பு பட்டவர்களை அம்பலப்படுத்துமாறு கோரவுள்ளேன். தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் இந்த தகவல்களை வழங்க தவறினால் ஆணையாளருக்கு எதிராக நான் கட்டாயமாக உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை வழக்கு தாக்கல் செய்வேன்.